போறீங்களா? எது இங்கே அங்கே உள்ள பீடத்துக்கு முன்னாடி வானுயர்ந்த வேலு என்ன கொடிமரமாக வேலா தெரியுது.
ஆமாம் சார்,
இப்படி வேலா தான் காட்சி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
வேல் மட்டும்தான் காட்சி தெரியும்.
சொல்.
அகத்தீஷாய நமக. சிவமகா வாலைச்சித்தன் போற்றி. சாமி, நான் போன வேல் பகிர்வுலேருந்து வந்துக்கிட்டே தான் இருக்கேன். எல்லோரும் அது தெரியும் எனக்கு, அந்த காட்சி தெரியுது, இந்த காட்சி தெரியுது. இது வரைக்கும் எனக்கு காட்சி தெரிஞ்சதில்லை. இப்போது அந்த மாலை அணிவிச்சதுலேருந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் வேல் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல ரெண்டு அடியில் இருந்த வேல் இப்போ இரநூறு அடியில் இருக்குது.
ம்.
அந்த சித்த சபை உள்ள அந்த வேல் எனக்கு கண்ணை மூடுனா பத்து நிமிஷம் கண்ணை மூடுனாலும் அந்த வேல் மட்டும்தான் தெரியுது. நித்திரைக்கு போனாலும் அந்த வேல் மட்டும்தான் எனக்கு கண்ணில் வருது, வேறு எதுவுமே தெரியல சாமி. அதே மாதிரி நான் ஏதாவது வேலைக்கோ இல்லை வேறு எங்கேயோ போகும்போது அலாரம் வச்சுட்டு படுத்தேன்னா காலையில் அலாரம் அடித்ததுக்கப்புறம் தான் எந்திரிப்பேன். ஆனால் சபைக்கு வரும்போது மட்டும் அலாரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு அலாரத்தை நான் தான் ஆஃப் பண்ணுவேன். அந்த மாதிரி இருக்குது சாமி.
ஓம் அகத்தீசாய நமக.
உயராற்றல் நிலை தவழும் பிரபஞ்ச மகாசபையின் முன்வேல் பகிர்வு நிலைதனிலிருந்து சபை நாடி வந்து கொண்டிருக்கின்றேன் தொடர்ச்சியாக என்று பல்வேறு சற்சங்க பெருவிழாக்களிலும் வந்து கலந்து கொண்டு அற்புதமாக சிவசபையினுடைய சீடனாக, சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாக, அகத்தியன் சீடனாக வலம் வரும் உமக்கு நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
நிறைமதி இறைமதி நள் முழுமதி பெருநாள்தனில் நற்கோமாதா பூஜை கண்டு அருள்நிலையாய் அபிடேக நிகழ்வு கண்டு சற்சங்க விழாவில் அமர்ந்து நீர் கண்ட காட்சிதனை உரைத்த சீடனே விளக்குகின்றோம் அகத்தியன். அக்காட்சி தெரிகின்றது எனக்கு, இத்தகைய காட்சி தெரிகின்றது, அத்துணை பேரும் உரைக்கின்றார்கள், எனக்கு இதுவரை எதுவும் தெரியவில்லை. சென்ற வேல்வகிர்வு விழாவிலிருந்து காட்சிகள் அறியவில்லை, ஆனால் சூட்சமமாக உமக்குள் காட்சியை அகத்தியன் வழங்கிக் கொண்டிருந்தோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
காட்சி அறியவில்லை, தெரியவில்லை, எதுவும் எமை வந்து சேரவில்லை என்று எச்சீடனும் நினைக்க வேண்டாம். சூட்சமம் உள்ளுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சூட்சமமாய் அருளாற்றல் அனுக்கரகம், வாழை சித்தனுடைய அனுக்கரகம் சென்று அடைந்து கொண்டிருக்கின்றது ஒவ்வொருவருக்கும் என்றும் உரைத்து மாலை அணிவித்த அத்தகைய ஒரு வார காலத்திற்கு பின்பாக கொஞ்சம் கொஞ்சமாக வேல் உயர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றாயே. அற்புதமாக சிவசபையினுடைய முழு நிலையை முதல் நிலையாக நீர் ஏற்றுக்கொண்டு வருகின்ற உம்முடைய சரணாகதி நிலை உயர்வதை காட்சியாக காண்கின்றாய் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உம் சரணாகதி அடிநிலையிலிருந்து மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. ஆகையால் தான் ஒட்டுமொத்த சீடர்கள் கண்ட காட்சிகளின் சாராம்ச நிலையான சிவமகா வாலைச்சித்தன் செங்கோலை வேலாக கண்டாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்குவோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு வேலுக்குள் அத்துணை சூட்சமமும் அடங்கி இருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் அவனவனுடைய பரிமாண நிலைகளுக்குள் ஏற்றவாறு, ஞான நிலைக்கு ஏற்றவாறு, ஞான நிலையென்றில் அதிகம் ஞானம் குறைவு ஞானம் என்று அகத்தியன் உரைக்கவில்லை. ஒவ்வொரு சீடனுடைய என்ன அலைகள் அவனுடைய பரிமாண நிலைகளுக்கு ஏற்றவாறு காட்சிகள் பகிரப்படுகின்றன. உள்ளுக்குள் சூட்சமமாய் இயல்பு நிலையில் அவனுக்கு இயல்பு நிலையில் ஒவ்வொரு காட்சிகள் காண்பிக்கப்படுகின்றன என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒவ்வொரு பரிமாண நிலையில் நீர் ஒரு மா பரிமாணத்தை கண்டாய். சபை என்றால் இத்தகைய வண்டல்வன மாநகரில் குறுகிய தளத்தில் அமர்ந்திருக்கும் இத்தலம் மட்டும் சபை அல்ல, இதற்குள் பிரபஞ்சம் அடங்கி இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அவ்வாறு அடங்கி இருக்கின்ற பிரபஞ்ச மகாசபையில் ஒருவன் அமர்ந்து தவம் ஆற்றுகின்ற பொழுது அவன் தவம் இருக்கும் இடம் ஈரேழு பதினாலு லோகங்களில் எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்விடம்தனை நோக்கி அழைத்துச் செல்வான் சித்தன். சித்தனோடு பயணப்பட்டு வருவீர்கள் ஒவ்வொரு சீடர்களும். பிரபஞ்சத்தை வலம் வருகின்ற ஆற்றல் பெறுபவர்கள்தான் பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமத்திலும் இயல்பிலும் சயன காலத்திலும் தவக்காலங்களிலும் கண்மூடா காலங்களிலும் சித்தனை உயர்வாக எண்ணுகின்ற ஒவ்வொருவருக்குள்ளும் இது போன்ற பரிமாண நிலைகள் மேம்பட்ட அற்புதமான காட்சிகள் கிட்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அருள் வேல் பகிர்வு விழாவிலிருந்து அற்புதமான மாற்றங்கள் நிகழ இருக்கின்றன ஒவ்வொரு சீடனுக்கும் உமக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.